வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை பயில்வோம் பகுதி ஐந்து. சூக்ஷ்ம உடல் ஒரு நுண்ணிய துகள், அதாவது ஆற்றல் துகள், அதுபோன்ற கோடிக்கணக்கான துகள்கள் சேர்ந்து ஒரு தொடராக, கோர்வையாக, உயிர் துகள்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் சூக்ஷ்ம சரீரம். ஜீவகாந்தம். அந்த சூட்ச்ம சரீரம் உடலில் இயங்கும்போது ஒவ்வொரு உயிர்த்துகளின் தற்சுழலால் ஓர் அலை உண்டாகிறது. உயிர் துகள்கள் அனைத்தும் சேர்ந்து அளிக்கும் அந்த அலை பெருக்கத்தை உயிராற்றல், அழுத்தம், ஜீவகாந்தம் என்று சொல்கிறோம். மனம். இந்த உயிர் சக்தி இயங்கும்போது உடல் இயக்கத்திற்காக ஓரளவு செலவாகின்றது. அதற்கு மேலுள்ள ஒரு பகுதி மூளையின் செல்களில் எண்ண அலைகளாக மாற்றமாகிறது. ஜீவகாந்த அலை குறைந்துவிட்டால் புலன்களுக்குரிய இயக்கமும் எண்ணத்திற்குரிய இயக்கமும் நின்றுவிடும். தானாகவே தூக்கம் வந்துவிடும். உயிர் துகளில் தோன்றும் அலை இயக்கம் அது புறப்பட்டு பரவி விரிந்து பரவெளியில் ஒடுங்குகிறது. இவ்வாறு புறப்படுவதற்கும் ஒடுங்குவதற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் அழுத்தமாக, அழுத்தம் ஒன்றோடு ஒன்று மோதும்போது ஒலியாக, ஒலியாக சுவையாக, மணமாக, மணமாக இயங்குகிறது. ஆகவே மனம் என்பதை எடுத்துக்கொண்டோமானால் அது உயிரிலிருந்து வந்து கொண்டே இருக்கும் அலை இயக்கம்தான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.